கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வார்த்தை, உங்கள் நடைகளில் ஒன்று பிசகுவதில்லை. ஏன்னா தேவன் அருளிய வேதம் உங்க இருதயத்தில் இருக்கு. சங்கீதங்கள் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தொன்னாவது வசனத்துல அப்படி அழகாக சொல்லி இருக்கிறார். தினமும் வேதம் வாசிக்கிற பிள்ளையே, கர்த்தருடைய குடும்ப ஜெபத்தை பண்ற அன்பான தேவ பிள்ளையே, உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய நடைகள்ல ஒன்றும் பிசகாது. என்ன காரியத்துக்காக நீங்க போகிறீர்களோ அந்த காரியம் வாய்க்கும். ஒரு திருமண காரியத்துக்காக ஆபிரகாம் எலியேசரை அனுப்பும்போது சொல்றார், என் தூதன், நான் வழிபடும் தூதன் உனக்கு இந்த காரியத்தை வாய்க்கப்படுமார். நடைகள் ஒன்றும் பிசகலையே. அதே போல உங்க பிள்ளைகளுக்கான திருமண காரியம் வாய்க்கும். அது என்ன காரியமா இருந்தாலும் சரி. பாருங்க, எஸ்ரால அழகா சொல்லியிருப்பார். எஸ்ரா ஏழாவது அதிகாரத்துல பாருங்க, பத்தாவது வசனத்தை பாருங்க. கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் அதை உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தினான். சரி, அந்த இருதயத்தை ஓய்வு நாளுக்கு பிரசங்கத்துக்காக ஆராதனை சரியான பங்கெடுக்கிற அன்பான தேவ பிள்ளையை என்ன நன்மை அப்படின்னு கேட்டா, இங்க பாருங்க, அவன் அவனுடைய தேவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததால் அவன் கேட்ட எல்லாவற்றையும் ராஜா அவனுக்கு கொடுத்தான். நடையில ஒன்றும் பிசகாது. முதல்ல. ரெண்டு, தேவனுடைய கரம் அவனுக்கு மேல இருக்கு. யாரு வேதம் வாசிக்கிறீங்களோ, தேவனுடைய காரியத்துல சரியா இருக்கிறீங்களோ, ஓய்வு நாளை பரிசுத்தமா ஆசரிக்கிறீங்களோ, உங்களுடைய க மேல தேவனுடைய கரம் இருக்கும். அவன் கேட்ட எல்லாவற்றையும் ராஜா கொடுத்தான். என்னென்ன கேட்டானோ, வழிகளில் கொண்டு போற அந்த பொருளுக்கு தூதன் வந்து உதவி செய்தாரே, கடிதம் கொடுக்க பாதுகாவல், தூதனுடைய பாதுகாவல். இந்த இனி இந்த நாள் இன்னையில இருந்து வருகிற நாட்கள்ல உங்க நட பிசகாது. தேவனுடைய பாதுகாவல் உங்களுக்கு இருக்கும். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க போகிற காரியம் நிச்சயமாய் ஜெயமாய் மாறும். சிலர் நீதிமன்றத்துல கேஸ் இருக்கும், அந்த காரியத்துல ஜெயிப்பீங்க, உங்க பக்கம் நியாயம் இருக்கு. பென்ஷன் தடைப்பட்டிருக்கும், நிச்சயமாய் அது கிளியர் ஆகும். நிச்சயமா நீங்க கேட்கிறதை கர்த்தர் கொடுத்து உங்க நடைகள்ல ஒண்ணு கூட பிசாகாமல் தூதர்கள் உங்களை கரங்கள்ல ஏந்தி கொண்டு செல்வார்கள் என்று மணவாட்டி சபையின் சார்பில் உங்களை வாழ்த்துகிறேன். கிருபை உங்களை சூழ்ந்து கொள்வதாக. எங்கள் நல்ல தகப்பனே, அருமையான நாளிற்காய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலிருந்து இவர்களுடைய நடைகள்ல ஒன்று பிசகாதபடி தூதனானவர் கரங்களை ஏந்தி கொண்டு செல்ல வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.